கன்னிராசி என்பவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு எப்போ இருக்குன்னு பார்க்கலாமா? நல்ல பலனை தருமா? நல்ல பலனை தரும். எப்படி தரும்? சூரிய பகவான் எங்கே இருக்கிறாரு? நல்ல வலுவான நிலையில் இருக்கிறார். வருஷப்பிறப்பு அன்னைக்கு நம்ம என்ன எதிர்பார்ப்போம்னா, இந்த வருஷம் போன வருஷத்தோட நல்லா இருக்குமா சார் அப்படிங்கிறது ஒரு வழக்கமாக நம்ம எதிர்பார்க்கிறது. இதானே நியாயம். இது நியாயமாக நம்ம வந்து நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். எல்லா விதமான நன்மையும் உங்களுக்கு ஏற்படும். செய்ய முடியாத காரியங்கள்லாம் செய்வீங்க. நீண்ட நாள் வராத வரவுகள் வரும். உறவு முறைகளை மேம்படும். கணவன் மனைவிட்டு இருக்கக்கூடிய அந்யோன்யங்கள் அதிகரிக்கும். தான் பெற்ற குழந்தைகள் செய்ய வேண்டிய கடமையை செய்வீங்க. அதற்கு தகுந்த மாதிரி பலாபலங்கள் நமக்கு அமையுமா? அமையும். அப்போ மாதம் மும்மாரி மழை பெஞ்சாதான் விவசாயம் நல்லாயிருக்கும். விவசாயம் நல்லாயிருக்கும். தானிய வசதிகள் மிகச்சிறப்பான ஒரு சூழலை தரும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாள் கேட்கக்கூடிய சில வழக்குகளை சில வெற்றிகளை நீங்கள் பெறுவீங்க. நீண்ட நாள் உங்களுக்கு பைசலாகாத பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு நன்மையாக தரும். இதெல்லாம் வந்து இந்த வருடத்தோடைய உங்களுக்கு பிரகாசி தரக்கூடிய அற்புதமான பலனே இருக்கு.